ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை ஆஸ்திரேலியா அணி வெல்ல வேண்டும் அப்படின்னா virat kohli கிட்ட இந்த ஒரு விஷயத்த அவங்க செய்யாமல் இருக்கணும். இதை மட்டும் அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது ஆஸ்திரேலியாவுக்கு பேராபத்தாக வந்து முடியும் அப்படின்னு ஆஸ்திரேலியா அணி வீரர்களை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியா அணியின் முன்னாள் கேப்டனான மைக்கேல் CLARK. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்திய cricket அணி தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்ற 22ஆம் தேதி முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாட போகிறாங்க. 1992ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இந்திய அணி தற்போது வென்றே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நியூசிலாந்திடம் சொந்த மண்ணில் தோல்வியை சந்திச்சதன் காரணத்தினால 2025ஆம் ஆண்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு செல்ல இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வென்று இந்த தொடரை கைப்பற்ற வேண்டிய ஒரு நிச்சயத்தில் தற்போது சிக்கியிருக்காங்க. அதே போல இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமான virat kohli ரொம்பவே சுமாரான ஒரு ஃபார்ம்ல இருப்பதன் காரணத்தினால ஆஸ்திரேலிய அணியிடம் அவங்க சிறப்பாக விளையாண்டு தன்னுடைய தரத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஆனால் இந்தியாவை சாய்க்க சுமாரான ஃபார்ம்ல இருக்கும் virat kohli யை அட்டாக் செய்ய வேண்டும் என்று ஆஸ்திரேலிய அணிக்கு கிளென் மெக்ரத் போன்ற முன்னாள் வீரர்கள் ஆலோசனை கொடுத்து இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில virat kohli யை ஆஸ்திரேலிய அணியினர் ஸ்லட்ஜிங் செய்யக்கூடாது என முன்னாள் கேப்டனான மைக்கேல் CLARK எச்சரிச்சிருக்காங்க. இது பற்றி அவங்க கூறியிருப்பது என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலிய அணியினர் சில்லித்தனமான விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஏன் அப்படின்னா அதையே virat kohli அவர்கள் விரும்புவாங்க. அவர் தன்னை வம்பிழுப்பதற்கு விரும்புவாங்க. அவருக்கு நீங்க ஸ்லெட்ஜிங் வாய்ப்பு வழங்கக்கூடாது. அதை ஆஸ்திரேலிய அணியினரும் அறிவார்கள் அப்படின்றத நான் நம்புறேன். இதுவரைக்கும் ஆஸ்திரேலிய மண்ணில் விளையாடி சாதித்ததற்காகவே virat kohliக்கு ஆஸ்திரேலியாவிலும் அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். இந்த முறையும் அவங்க பேட்டிங் செய்வதை பார்ப்பதற்கு நான் ரொம்பவே ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை இந்த தொடரை இந்திய அணி வெல்ல வேண்டும் அப்படின்னா virat kohli அதிகப்படியான ரன்களை இந்த தொடரில் குவிக்க வேண்டும். ஆஸ்திரேலியாவில் இதுவரைக்கும் virat kohli 13 போட்டிகளில் விளையாடி 6 சதத்தை வெற்றிகரமாக பதிவிட்டிருக்காங்க. இப்போதும் அதே ஆட்டத்தை கொண்டிருக்க அவங்க தற்போது இந்த சூழ்நிலையை நன்கு அறிந்து ரன் குவிப்பதற்கான பசியில இருப்பாங்க. இந்தியா வெல்ல வேண்டும் அப்படின்னா அவங்க இந்த தொடர் முழுக்க ஆதிக்கம் செலுத்த வேண்டும். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவன் என்ற முறையில் அவர் அமைதியுடன் இருப்பதை நான் விரும்புகிறேன். ஒருவேளை முதல் போட்டியில் அவர் நல்ல ஃபார்ம்ல இருந்து ரன் குவிக்க துவங்கிட்டாங்க அப்படின்னா இந்த தொடர் முழுக்க அவருக்கு அது சிறப்பாக அமையும். அவர் எப்போதும் களத்தில் சண்டை செய்வதே விரும்பக்கூடிய ஒரு வீரராக இருக்காங்க. இந்த தொடரில் அவரை சுற்றி நிறைய பேச்சுகள் காணப்படுது. அதுவே அவர் சிறப்பாக செயல்படுவதற்கான ஒரு உத்வேகமாக அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடும். அத்துடன் முதல் போட்டியில் rohit sharma சில காரணங்களுக்காக விலகுவது தவறான முடிவு அல்ல அப்படிங்கிறதே நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் குறிப்பாக virat kohliயை மட்டும் ஸ்லெட்ஜிங் செஞ்சிடவே கூடாது. அப்படி ஸ்லெட்ஜிங் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதையே அவங்க உத்வேகமாக எடுத்துக்கிட்டு இந்த தொடர் முழுக்க ஒரு வெறியோட விளையாடி ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்துவதற்கு அவங்களே ஒரு முக்கிய காரணமான வீரராக வந்து நிற்பாங்க. அதனால ஆஸ்திரேலிய வீரர்கள் இந்தியாவுடனான இந்த தொடரில் ஸ்லெட்ஜிங் செய்யவே கூடாது. அதுவும் குறிப்பாக virat kohli பக்கம் சீண்டவே கூடாது அப்படின்னு அவங்க எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.